சாமி, ரிஷபராசி வழிபட வேண்டிய முருகர், சொல்ல வேண்டிய திருப்புகழ்.
வாழ்நாள் முழுவதும் இவங்க மன உளைச்சல்லே இருக்கிற ஒரு ராசி அப்படின்னா ரிஷபராசி தான். முருகனை நீங்கள் எந்த இடத்தில் போய் வழிபட்டாலும் அங்கே ஒரு வித்தியாசமான உணர்வு உங்களுக்கு கிடைத்தே தீரும். உறவுகள் சம்பந்தப்பட்டு எல்லாம் சரியாக நடக்க வேண்டுமெனில் ரிஷபராசிக்காரங்க, அதாவது உங்களுக்கு உடல் நலத்தில் பிரச்சனை இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த இரு வினைகளையும் அஞ்சுவதற்கு அந்த திருப்புகழ் உங்களுக்கு சிறப்பானது. ரிஷபராசிக்காரர்கள் காலையில தினசரி இந்த திருப்புகழை பாராயணம் செய்யுங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். உடலுக்கு வந்தால் நோய் தான், மனதுக்கு வந்தாலும் நோய் தான். அப்ப அது இரண்டும் சரியாகுவதற்கு அப்படின்னா அந்த கோயிலுக்கு அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்கிறார். சந்தனம் திமிர்தனைந்து குங்குமம் கடம்பிளங்கும்.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி.
சாமி, ரிஷபராசி வழிபட வேண்டிய முருகர், சொல்ல வேண்டிய திருப்புகழ் சொல்லுங்க சாமி.
சாமி, ரிஷபராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய முருகனாக நம்ம வந்து 3 கோவில் முருகனை வந்து பார்க்குறோம். அதில் வந்து முதல் கோயிலாக சென்னிமலை, இரண்டாவது கோயிலாக திருவண்ணாமலை, மூன்றாவது கோவிலாக என்கண் முருகன். இதை 3 பேரையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது என்னங்க ஒவ்வொருத்தருக்கும் 3 3 முருகன் கோயில் கொடுக்குறீங்களே அப்படின்னா, நீங்கள் வந்து எல்லாம் ஒரே இடத்துல தீராது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முருகன் என்பவர் ஒரு ஆபரணம். அந்த ஆபரணத்தை உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் சூட்டிக்கொள்ள வேண்டும். முருகனை நீங்கள் எந்த இடத்தில் போய் வழிபட்டாலும் அங்கே ஒரு வித்தியாசமான உணர்வு உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இதை வந்து நம்ம இதை ஒரு வழிமுறைப்படுத்தி இது இங்கே வேலை செய்கிறது அப்படிங்கிறத வரைக்கும் நம்ம அதை பார்த்து அவங்க மக்களுக்கு இதை வந்து நம்ம கொடுக்க போறோம். ரிஷபராசிக்கு அப்புறம் எல்லாத்துக்குமே தெரியும், என்னோட பர்சனல் அனுபவமே அதில் நிறையா இருக்கும். நான் போய் வழிபட்ட கோவில்கள் அதில் முக்கியமான கோயில்கள் தான். இதில் எனக்கு ரொம்ப பிடித்த கோயில்களும் எனக்கு பிடித்த திருப்புகழ்களுமே அதில் வந்திருக்கிறது. முதல்ல வந்து சென்னிமலை சாமி. அதாவது உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஒரு மனிதனுக்கு வந்து 3 பிரச்சனைகள் நம்ம பார்க்கிறோம். உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உடல் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இதை வந்து மூணையும் நம்ம பார்க்கிறோம். சகோதரம் அல்லது உறவுகள், மாமியார் மாமனார், அப்பா அம்மா, கணவன் மனைவி, இந்த மாதிரி எந்த உறவுகளோடும் உங்களுக்கு ஏதோ ஒண்ணு நல்லா போகல, நீங்க ஏதோ ஒண்ணு தவறா புரிஞ்சுக்கிறீங்க, இல்ல அவங்க ஏதோ ஒண்ணு தவறா புரிஞ்சுக்கிறாங்க, அந்த மாதிரி இருந்தா சென்னிமலை முருகனை போய் வழிபடுவது மிக மிக சிறப்பு சாமி.
இல்ல கணவன் மனைவி உறவு கூட,
சென்னிமலை வந்து சாதாரண கோயில் இல்லை சாமி. 1320 படிகளை கொண்டது ஒரு அருமையான ஒரு கோவில். நீங்க வார வாரம் இந்த கோயிலுக்கு நடந்து போறவங்களெல்லாம் நான் பார்த்திருக்கேன். சென்னிமலை முருகனை நம்பி பல பேர் தன் வாழ்க்கையை ஒப்படைத்திருக்கிறார்கள். அவரும் அவர்கள் வாழ்க்கையை பத்திரமாக பார்த்து கொள்கிறார். அதில் வந்து எனக்கு ஒரு மிகவும் ஆச்சரியமான விஷயம், தினசரி ஒரு காளை மாடு மேலே ஏறி திருமஞ்சனமும் தண்ணீரும் எடுத்து கொண்டு போய் அபிஷேகம் செய்துவிட்டு திரும்பி வருவதை இன்றைக்கும் நம்ம வீடியோல பார்க்கிறோம்.
ரிஷபத்தோட குறியீடும் காளை தானே சார்?
ரிஷபத்துடைய குறியீடும் காளை தான். அங்கே ஒரு காளை தினசரி போய் வருகிறது. இதெல்லாம் நமக்கு ஆச்சரியத்தக்க கனெக்ஷன்ஸ்.
ம்
இதெல்லாம் 12/2/1984 அன்னைக்கு 2 காளைகள் கட்டி ஒரு வண்டி கட்டி அந்த வண்டி மேலே ஏறி கீழே இறங்கிய வரலாறு இன்னைக்கு ரெக்கார்டிங்லாம் இருக்கு.
ம்
நீங்க வந்து தனியாக ஒரு காளை ஏறி இறங்குறதை விட 2 காளை பூட்டி ஒரு மாட்டு வண்டி கட்டி அந்த மாட்டு வண்டியில சுவாமிக்கு வேணுங்கிற பொருட்களையும் தண்ணீரையும் வைத்து மேலே ஏறி கீழே இறங்கி, டேட்டோட சொல்றேன் பாருங்க, மேலே ஏறி கீழே இறங்கி வந்த வரலாறு அதிசயம் நடந்திருக்கிறது.
ம்
1320 படி சாமி, 2 மாடும் ஒரு போல நடக்கணும், வண்டி மேலே ஏறி கீழே இறங்கணும்.
ம்
இது சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. நம்மளே 2 பேரும் போறோம், நான் 2 படி முன்னாடி போவேன், நீங்க 2 படி பின்னாடி வருவீங்க, நீங்க 2 படி மேலே ஏறி போய் ஒரு இடத்துல உட்காருவீங்க, நான் பின்னாடி வருவேன். இந்த கோயிலுக்கு ஒரு 4-5 பேர் சேர்ந்து போறவங்கள பாருங்க, எல்லோரும் ஒரே மாதிரி படி ஏறி போக முடியுமா அப்படின்னா முடியாது. 2 படி முன்ன பின்ன போவோம், அங்க நிப்போம் இங்க நிப்போம், அப்படியே மெதுவா ஏறுவோம் இறங்குவோம். ஆனா 2 மாடுகள், வாழ்க்கைங்கிறது சாமி 2 மாடுகள் பூட்டிய வண்டி. அது அந்த கணவனும் மனைவியும் ஒன்று போல போனா மட்டும்தான் அந்த வண்டி போகுமே தவிர, இது ஒரு மாடு முன்னாடி இழுக்க ஒரு மாடு பின்னாடி இழுத்தா என்ன ஆகும்? வாழ்க்கை எனும் வண்டி சக்கரங்கள் சுழலாது. அதனால இந்த கோவில்ல மிகப்பெரிய அதிசயம், வண்டி மேலே ஏறி கீழே இறங்கி அனைவரையும் ஆச்சரியப்படுத்திய ஒரு நிகழ்வு. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த கோவில் இருக்கக்கூடிய முருகனுக்கு அபிஷேகம் செய்த தயிர் புளிக்காது. இதை ஏற்கனவே நம்ம சேனலே நான் சொல்லியிருக்கேன். இதை நான் டெஸ்ட் பண்ணியும் பார்த்திருக்கேன். நான் அப்படியே நம்புறதுக்கு தயாரா இல்லாம அபிஷேகம் பண்ண தயிர் வாங்கி அதை டெஸ்ட் பண்ணி அதை நம்ம பார்த்திருக்கோம். தயிர் புளிப்பது இல்லை, இல்லை, இல்லை. அதை நம்ம ஆணித்தரமா சொல்ல, இதை வந்து நம்ம நேரில் கண்ட உண்மை.
ம்
அந்த அளவுக்கு முருகனுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி அங்க. இந்த கோயில்ல வந்து சுவாமி பாதி முருகன் பாத்தீங்கன்னா மேல வந்து உருவம் ரொம்ப அழகா இருப்பார். பாதி முருகனுக்கு கீழே பாத்தீங்கன்னா சிலை வந்து வடிவமைக்கப்படாமல் இருக்கும். என்ன இருக்குன்னா அந்த சிலை வந்து முருகன் கிடைத்திருக்கிறார், முருகனை எடுத்துக்கொண்டு போய் ஒரு அழகான உருவமாக மாத்துவோம், கொஞ்சம் முருகன் அப்படி இப்படி இருக்காரு அப்படின்னு ஒரு நல்ல முருகன் உருவமே கிடைச்சிருக்கு. இவங்க மேல இருக்கிறதெல்லாம் செதுக்கிட்டு கீழே வரும்பொழுது அந்த காலுகிட்ட வரும்போது ஒளிப்பட்ட உடனே ரத்தமாக பீறிட்டு போயிருக்கிறது.
ம்
அப்பொழுது ஐயோ நம்ம ஏதோ தவறு செய்து விட்டோம் போல இருக்கிறது, இதுக்கு மேல நாம அதை வந்து எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இன்னைக்கும் உலகத்திலேயே நீங்க வந்து ஒரு முருகன் சிலை பாதி பாதியாக இருப்பது இந்த கோயில்ல மட்டும்தான்.
ம்
பாதி மேல அழகான முருகனாக காட்சியளிப்பார், கீழே வந்து வடிவமைக்கப்படாமல் சிலையாக காட்சியளிப்பார். வேட்டி கட்டியிருப்பாங்க, அது பழைய நபர்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ அதை காட்டுறாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு அந்த கோவில்ல சிறப்பாக இருக்கிறது. இந்த சுவாமியோட மூலவர் விமானம் இருக்கு இல்லையா, அதன் மீது காக்கைகள் இன்றும் பறப்பதில்லை. சுவாமியோட கோபுரத்தின் மீது இன்னைக்கும் காக்கைகள் பறப்பதில்லை.
ம். ஆ.
24 புண்ணிய தீர்த்தங்களை கொண்டது இந்த கோவில். 24 தீர்த்தங்கள் கோவில் இருக்கிறது. இன்னைக்கும் போனா நீராடலாம். பின்னாக்கீசர் அப்படிங்கிற சித்தர் இங்கே ஜீவசமாதி பெற்றிருக்கிறார். போனா அவரையும் போய் தரிசிச்சுட்டு வரலாம். பல ஆயிரம் வருடங்கள் பழமையான அரச மரம் அங்கே இருக்கிறது. கிட்டத்தட்ட அந்த கோயில் கட்டுவதற்கு முன்பாகவே இந்த அரச மரம் அங்கே இருந்ததாக வரலாறு. இன்னைக்கும் அந்த அரச மரம் தலை தோங்கி அந்த கோயில்ல வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நாம் அங்கே போய் வழிபடும் போது வாழையடி வாழையாக நம்முடைய சந்ததிகள் அனைவரும் வாழ்வாங்கு வாழ்வார்கள் அப்படின்னு அந்த அரச மரம் நமக்கு அங்கே ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கிறது. கோயில்ல வந்து சுவாமி கொஞ்சம் பின்னாடி வந்து வள்ளி தெய்வானைக்குன்னு தனி சன்னதி இருக்கு. அங்கே ஒரு புளிய மரம் இருக்கிறது. திருமணமான புது மன தம்பதியர்கள் அங்கே ஒரு சில பூஜைகள் மேற்கொள்கிறார்கள். வாழ்க்கை வளமாக இருக்கிறது. அதாவது அவங்களுக்கு அடுத்து குழந்தை பிறப்பது, அந்த குழந்தை நல்ல கல்வியாளனாக வருவது, முருகனை போலவே அழகான குழந்தை பிறக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுதல் வைத்து அழகான குழந்தையை பெற்றெடுத்த பல பேர் இந்த கோயிலுக்கு சொந்தக்காரர்கள்.
ம். ம்.
இன்றளவும் இன்னைக்கு வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க உங்க வாழ்க்கையில உறவுகள் சம்பந்தப்பட்டு எல்லாம் சரியாக நடக்க வேண்டுமெனில் ரிஷபராசிக்காரங்க சென்னிமலை முருகனை போய் வழிபட்டு விட்டு வாருங்கள். அவருடைய திருப்புகழை 48 நாளைக்கு பாராயணம் செய்யுங்கள். உறவுகளால் உங்களுக்கு ஏதேனும் தடைகள் இருந்தால் அது அனைத்தும் சரியாகிவிடும். பகல் இரவினில் தடுமாறா பதி குருவென தெளிபோத ரகசிய முறைத்த அனுபூதி ரத நிலைதனை தருவாயே. இக பரமதர் இறையோனே இயல் இசையின் முத்தமிழானே சக சிரகிரி பதிவேலே சரவண பெருமாளே அப்படிங்கிற இந்த திருப்புகழை தினசரி பாராயணம் செய்தால் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகோதர பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். இரண்டாவது திருவண்ணாமலை. திருவண்ணாமலை அண்ணாமலையார் தானே அப்படின்னா அங்கேயும் முருகன் இருக்கிறார். திருவண்ணாமலை கோயிலுக்குள்ளேயே முருகன் இருக்கிறார். அந்த முருகனை அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். அந்த பாடல் சாதாரணப்பட்ட பாடல்கள் எல்லாம் இல்லை. அந்த பாடல்கள் அனைத்துமே உலக பிரசித்தி பெற்றவை. முக்தை தரு பக்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த திருப்புகழும் திருவண்ணாமலைக்கு பாடப்பட்ட திருப்புகழ் தான். அதே போல இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள் பிணி மங்க மயிலேறி அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அருமையான திருப்புகழ் இவர்கள் தினசரி பாராயணம் செய்ய வேண்டியது. இது வந்து இரண்டு விஷயத்துக்கு வேலை செய்யும். இரு வினை அஞ்ச, ஒரு வினை கிடையாது, இரு வினை அஞ்ச. அதாவது உங்களுக்கு உடல் நலத்தில் பிரச்சனை இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த இரு வினைகளையும் அஞ்சுவதற்கு அந்த திருப்புகழ் உங்களுக்கு சிறப்பானது. திருவண்ணாமலையே சிறப்பு தான். நீங்க திருவண்ணாமலையை பத்தி பேசணும்னா மணிக்கணக்கில் பேசலாம். திருவண்ணாமலையில் இருக்கிற அண்ணாமலையார் சிறப்பு, அங்கே ரமண மகரிஷி சிறப்பு. திருவண்ணாமலை வந்து இன்னைக்கு வாழ்வாங்கு மிகப்பெரிய கூட்டம். நம்மளாம் போனா சாமி கும்பிட முடியுமான்னு தெரியாத அளவுக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மக்கள் பெருகி கொண்டே இருக்கிறார்கள். அண்ணாமலையார் அங்கே நெருப்பின் தத்துவமாக இருக்கிறார். அங்கே நெருப்பு, நல்லா கவனிங்க. அங்கே தீபம் என்கிறது எங்கே வருகிறது அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் ஆரம்பித்து ரோகிணி நட்சத்திரத்தில் தொடங்கி அப்படியே மிருகசீரிசத்துல வந்து கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது கார்த்திகை மாதம் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் தான் தீபம் ஆரம்பிக்கிறது. கார்த்திகை தீபம், ரோகிணி தீபம், இந்த மாதிரி அங்கே தீபங்கள் இருக்கிறது. அது தீபத்துக்கு உண்டான ஸ்தலம், நெருப்புக்கு உண்டான ஸ்தலம். ரிஷபராசிக்காரர்கள் தன் வாழ்க்கையில் ஒளியேற்றி வைக்க வேண்டுமானால் அங்கே இருக்கக்கூடிய முருகனை போய் வழிபட்டு விட்டு வாருங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒளியாகவே மாறிவிடும்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா.
இதுல என்னன்னா, நான் எந்த கோயிலுக்கு போனாலும் நான் பாடுற திருப்புகழ் தான். இருவினையஞ்ச மலவகை மங்க இருள்பினி மங்க மயிலேறி இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினஹதமும் கொள்ளலிபாட கரிமுகன் எம்பி முருகன் நண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடம் கொள்ளருள்வாயே. திரிபுரமங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்ட விடையேறி சிவமெளியங்கன் அருள்குடி கொண்டு திகழ நடனம் செய்தமையீன அரசியிடம் கொள் மழுவுடையந்தை அமரன் மகிழ்ந்த குருநாதா குருநாதா. அரசியிடம் கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விளங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலம் கொள் பெருமாளே, அமளி நலம் கொள் பெருமாளே, அமளி நலம் கொள் பெருமாளே. இந்த பாட்டை பாடினதுக்கு அப்புறம் தான் சாமி நம் வாழ்க்கையின் வளர்ச்சியெல்லாம். இது ஏன் பாடணும்லாம் ஆரம்பத்துல தெரியாது. இந்த பாட்டு ஏதோ கேட்டோம், கொரோனா டயத்துல இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி போன ஒரு திருப்புகழ். இந்த பாட்டை கேட்டா அது அப்படியே போற கோயில் எல்லாம் அதை பாட ஆரம்பிச்சிட்டோம். இதை பாட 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 அப்படியே ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இது கொடுக்கிறது. இது என் கூட வந்த எல்லாருக்கும் தெரியும். நான் ஒரு முருகன் கோயிலுக்கு போனா 2 திருப்புகழ் தவறாம பாடுறது உண்டு.
அவனிதனிலே பிறந்து
அவனித நிலை பிறந்து இருவினை அஞ்ச, அவனித நிலை பிறந்து துலாமுக்கு வருது, நான் துலா லக்னம். இந்த திருப்புகழ் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு வருகிறது. ரிஷபராசிக்காரர்கள் காலையில தினசரி இந்த திருப்புகழை பாராயணம் செய்யுங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். நீங்க வந்து பொருளாதாரத்திலும் சரி, உடல் நலத்திலும் சரி, ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைத்தே தீரும். அதில் எந்த ஒரு
தொடர்ந்து 48 நாட்கள் இல்லையா சாமி?
தொடர்ந்து 48 நாட்கள் காலையில நீங்க வந்து பாராயணம் செய்யலாம். நம்ம அலுவலகத்தை போய் ஓபன் பண்ணி காலையில முருகன் படத்துக்கிட்ட நின்று நம்ம இந்த பாட்டை பாடிட்டு தான், இந்த திருப்புகழை பாடிட்டு தான் நம்ம அலுவலகத்துல ஜாதகமே பார்க்க ஆரம்பிப்போம். கற்பூரமோ அல்லது ஊதுவத்தியோ அப்படி எடுத்து அவர்கிட்ட காமிச்சு இந்த பாடலை பாடினா ஒரு திருப்தி ஆகும்.
ஒரு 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 சாப்பிடும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திருப்தி இருக்கும். ஒரு சிலருக்கு வெத்தலை போட்டா திருப்தியா இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து ரசம் ஊற்றி சாப்பிட்டா திருப்தியா இருக்கும், ஒரு சிலருக்கு தயிர் போட்டு சாப்பிட்டா திருப்தியா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நாள் ஆரம்பிக்குது அப்படின்னா அது இருவினை அஞ்ச பாடினாதான் அந்த நாள் வந்து சிறப்பாக ஆரம்பிப்பதாக அடியனுடைய சொந்த அனுபவம். நீங்களும் இதை பாராயணம் செய்யுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா.
ரிஷபராசிக்காரங்களுக்கு நோய்க்கு மட்டும் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு.
உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு,
உடல் சார்ந்த பிரச்சனைகள் வருகிறது. ஏன்னா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முடிவு எடுக்கக்கூடிய சில பிரச்சனைகள் வரும். உடல் சார்ந்த பிரச்சனையிலையும் சரி, முடிவெடுப்பதில் சந்திரன் உச்சம் அப்படிங்கிறதுனால மனம் சார்ந்த பிரச்சனையும் வரும்.
மனம் சார்ந்த பிரச்சனையும் வரும்.
அப்போ உடல் சார்ந்த பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை இரண்டுமே நோய் தான். உடலுக்கு வந்தாலும் நோய் தான், மனதுக்கு வந்தாலும் நோய் தான். அப்ப அது இரண்டும் சரியாகுவதற்கு அப்படின்னா என் கண் முருகன் திருவாரூர்.
ம்
அது என்னங்க என் கண் முருகன் அப்படின்னா 8 கண்களால் பிரம்மா வந்து முருகனை அங்கே வழிபட்ட ஸ்தலம். நிறைய புராண கதைகள்லாம் இருக்கு. அதாவது இந்த ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை பிரம்மாவுக்கு திரும்ப உபதேசிப்பதற்காக சிவபெருமானே சொல்லி அவர் வந்து இல்ல முடியாது, அவர் நேர்ல வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் நேர்ல வர சொல்லி என் கண்கிற ஊர்ல, அதாவது அதுக்கு முன்னாடி இந்த ஊருக்கு வேற பேர் இருந்திருக்கு, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய என்னுடைய தந்தையார் சிவபெருமானை போய் வழிபடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த இடத்துல போனவர் நீங்க பிரம்மா வந்து சிவபெருமானையும் வழிபடுறார், அந்த இடத்துல முருகனையும் வழிபடுறார்.
ம்
8 கண்களால் வழிபட்ட சிவபெருமான் அப்படிங்கிறதுனால அங்க வந்து என் கண் முருகனாக நான் முருகனை பார்க்கிறேன், என் கண்களாகவே நான் முருகனை பார்க்கிறேன் அப்படின்னு பிரம்மாவே கூறியதாக வரலாறு. அதனாலதான் அதுக்கு என் கண் 8 கண் முருகன் அப்படின்னு பேரு. முருகனுக்கு 8 கண்களானா இல்லை, பிரம்மாவுக்கு இருந்த 8 கண்களாலும் முருகனை அங்கே வழிபட்டிருக்கிறார். அதன் பிறகு அந்த மந்திரம் அவருக்கு உபதேசிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கும் நான் வந்து நிறைய டைம் அந்த கோயிலுக்கு போயிருக்கேன். நீங்க ஒற்றை தலைவலி வர்றது, தலை சார்ந்த பிரச்சனைகள், சில நேரத்துல ஒரே ஒரு மாதிரி இருக்கும், தலை சுத்துற மாதிரி இருக்கிறது, தலையில இருக்கக்கூடிய நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நீங்க வந்து கண் வலி, ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். கண்ணில் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் சிமிட்டிக்கிட்டே, குழந்தைங்க பாத்தீங்கன்னா கண் சிமிட்டிக்கிட்டே இருப்பாங்க படிக்கும்போது. எனக்கு சின்ன வயசுல அந்த பழக்கம் இருந்தது. நான் எதை அப்படி படிச்சேன்னா தானாவே கண்ணில் தண்ணீர் வர ஆரம்பிக்கும். கண்கள் சிமிட்டுவது, தானாக கண்களில் தண்ணீர் வருவது, இந்த மாதிரி கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் என் கண் முருகன் ஒரு சிறந்த ஒரு அருமையான ஒரு அருமருந்து அவர் தான். மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு அவரே அருமருந்து. அதாவது மன ரீதியாக ரிஷபராசிக்காரங்களை யாராவது மன உளைச்சல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது ரிஷபராசிக்கே உண்டானது. இவங்க சும்மா உட்கார்ந்துருந்தா கூட யாராவது வந்து மன உளைச்சல் பண்ணிட்டு போறது ரிஷபராசிக்கு நடந்துகிட்டே இருக்கும். வாழ்நாள் முழுவதும் இவங்க மன உளைச்சல்லே இருக்கிற ஒரு ராசி அப்படின்னா ரிஷபராசி தான். சந்தோஷமாவே இருக்கிறதுக்கு சந்திரனே விட மாட்டார். சந்திரன் உச்சமாயிடுறாரு இல்லையா? அதனால சும்மா இருந்தா கூட நான் சும்மா வடிவேல் சொல்லுவார் இல்லையா, நான் சும்மா தானா உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அந்த மாதிரி நம்ம சும்மாவே இருந்தாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நிறைய வரும். அதை சமாளிக்கிறதுக்கும் என் கண் முருகனை போய் வழிபட்டீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அந்த கோயில்ல இருக்கக்கூடிய சிலைக்கே அவ்வளவு பெரிய சிறப்பு சாமி.
நிச்சயமா சார்.
இந்த கோயில் சிற்பி தான் முதல்ல வந்து சிக்கல் கோயிலை வந்து வடிவமைக்கிறார். அன்னைக்கு இருந்த அரசன் வந்து இதற்கு மேல ஒரு அழகான சிலை நீ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இவருடைய கட்டை விரலை காணிக்கையாக வாங்கி கொண்டதாக வரலாறு. அந்த கட்டை விரல் இல்லாமலேயே அடுத்து போய் எட்டுக்குடியில ஒரு சிலை செய்கிறார். அந்த சிலையில வந்து பாத்தீங்கன்னா நரம்புகள்லாம் வச்சு செய்யறார். கால் நரம்பு, கால் நகம், கை நரம்பு, கையில இருக்கக்கூடிய நகமெல்லாம் வச்சு செஞ்சிருக்கிறார். ஒரே ஆச்சரியம், கட்டை விரல் இல்லாமல் ஒரு சிற்பி எப்படி இதை செய்ய முடியும்? அப்ப இரண்டு கண்களும் இல்லை என்றால் இவர் என்ன செய்வார் அப்படின்னு அவருடைய இரண்டு கண்களும் அங்கே பறிக்கப்படுகிறது. நேரா வெண்கண் முருகன் ஸ்தலத்துக்கு வர்றார். அங்கே இப்ப இருக்கக்கூடிய சிலை அவரால் வடிக்கப்பட்டது. இரண்டு கண்களும் இல்லாமல் இரண்டு கட்டை விரலும் இல்லாமல் அவர் வந்து அங்கே அந்த சிலையை வடிக்கிறார். அந்த சிலையிலையும் கால் நரம்பு, கை நரம்பு, கை நகங்கள், கால் நகங்கள், மூக்கு, கண்ணு, காதுன்னு ஒரு துளி கூட ஒரு கண்ணு தெரியாத ஒரு நபர் வடித்த சிலைன்னு உலகத்துல ஒருத்தராலையும் சொல்ல முடியாது. ஆனா கோயில் வரலாறு அதை தெளிவாக சொல்கிறது. தன்னோட பொண்ணை வந்து அவர் உதவிக்கு வச்சுக்கிட்டார் அப்படின்னு ஒரு வரலாறும் இருக்கிறது. அதாவது என்னதான் நான் உதவிக்கு உங்களை வச்சுக்கிட்டாலும் எனக்கு கண்ணு தெரிகிற மாதிரி நீங்க எனக்கு சொல்ல முடியல சாமி.
ம் ம்
இந்த இடத்துல ஒளி இருக்கு, இந்த இடத்துல கல் இருக்கு, இந்த இடத்துல ஒளி இருக்கு, இங்க சுத்தி இருக்கு நீங்க சொல்லலாம். இந்த நரம்பு நேரா வருதா கிராஸா வருதா நீங்க எப்படி சாமி சொல்ல முடியும்? நீங்க வந்து கல்லிலே கலைவண்ணம் கண்டான் அப்படின்னு இவரை பார்த்தா சாமி கண்ணதாசன் எழுதியிருக்காரு. கல்லுல பல வர்ணங்கள் கண்டிருக்கிறார். இந்த சிலையை போய் பார்த்தீங்கன்னா அப்பா இது என்ன தத்ரூபமா முருகனே வந்து உட்கார்ந்துருக்காரு, இதை போய் கண்ணு தெரியாதவன் செஞ்சான்னு சொல்றாங்க, பாக்குறவனுக்கு தான் கண்ணு தெரியல போல அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த சிலை அவ்வளவு அழகாக இருக்கும்.
ம்
பார்க்க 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 பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் நின்று பாட்டு போலாமியா முருகனை, அப்படியே கொஞ்சம் ரசிக்கலாமியா. நீங்க வந்து முருகனை அப்படியே ரசிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகணும். அருமையான ஒரு கோவில். நான் ரொம்ப நேரம் நின்று முருகப்பெருமானை அங்கே ரசித்திருக்கிறேன். அந்த கோயில்லாம் வந்து நீங்க இன்னைக்கு கண்ணை மூடிங்கன்னா அப்படியே முருகன் வந்து கண்ணு முன்னாடி வந்து நிற்பார். முருகனுக்கு கண் திறக்க போகும்போது அவர் சொன்னாரா, கண் இல்லாதவன் கண் திறந்தான் என ஒரு வரலாறு இருக்கட்டும் உனக்கு அப்படின்னு. முருகன் கூப்பிட்டுங்க வா, உனக்கு என்ன பிரச்சனை, இந்தா கண்ணையும் வைத்துக்கொள், கட்டை விரலையும் வைத்துக்கொள், உனக்கு எல்லாம் தந்தோம், எல்லா சிலையும் முடிச்சிட்டல, கண்ணை திறந்துரு. முருகனை கண் திறந்து அங்கேயே முருகன் கண் திறந்தவன் என்ன பண்ணிருப்பார், அருளாக பார்த்திருப்பார் அல்லவா. அங்கேயே ஜீவசமாதி, என் கண் கோவிலிலேயே வாசல்லையே அவருடைய ஜீவசமாதி இருக்கிறது.
ம்
போனா இன்றைக்கும் அவரை வழிபடலாம். ஸோ அந்த கோயிலுக்கு போய் வழிபட்டுவாங்க. அந்த கோயிலுக்கு அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்கிறார். அந்த திருப்புகழை தினசரி பாராயணம் செய்தால் உடல் ரீதியாக மன ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள் வராது.
நிச்சயமா சார்.
சந்தனம் திமிர்தனைந்து குங்குமம் கடம்பிளங்கும் சண்பக செறிந்திலங்கும் திரள்தோளும் அப்படிங்கிற ஆரம்பிக்கிற இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழை தினசரி பாராயணம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாக மாறட்டும். இறைவன் முருகன் அழகன் குலகன் செந்தில்வடி வேலவன் உங்களுடனேயே இருக்கட்டும்.
உறவுகள் உடனே கேட்கறது என்னைக்கு இருந்து ஆரம்பிக்கலாம்? பெண்களுக்கு சில உடல் உபாதைகள்லாம் வருமே, அப்பெல்லாம் படிக்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க.
அதாவது சாமி அவங்க அவங்க ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து ஆரம்பிப்பது சிறப்பு.
ம்
கார்த்திகைனா கார்த்திகை, ரோகிணினா ரோகிணி, மிருகசீரிசம்னா மிருகசீரிசம், அந்த மாதிரி ஆரம்பிச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. அவங்க நட்சத்திரத்துல ஆரம்பித்து 48 நாட்கள் பாராயணம் செய்யலாம். பெண்கள் வந்து திருப்புகழ் படிப்பதற்கு மாதவிலக்கு ஒரு விலக்கு அல்ல. நீங்க வந்து பூஜை ரூம் இல்லாம வெளியில உட்கார்ந்து திருப்புகழ் தாராளமாக படிக்கலாம். கோயிலுக்கு போகும் பொழுது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு கோயிலுக்கு போங்க.
நிச்சயமா நிச்சயமா.
உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்தன்று கோயிலுக்கு போய் அங்கே தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்கள், அன்னதானம் செய்யுங்கள், முருகனை வழிபட்டுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கட்டும்.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க சாமி.
சுகமே சுகசாமி.